திண்டுக்கல் அருகே உள்ள தாடிக்கொம்பில் பழமையான சவுந்தரராஜ பெருமாள் கோயில் உள்ளது. இங்கு பக்தர்களின் கோரிக்கையை ஏற்று ஸ்ரீவாரி துலாபாரம் நிறுவும் நிகழ்வு நடந்தது. பட்டாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க துலாபாரம் ஸ்தாபிக்கப்பட்டது. திருப்பதி கோயிலுக்கு அடுத்தபடியாக இங்குதான் உயரமான துலாபாரம் நிறுவப்பட்டுள்ளது. இந்நிகழ்வில் அறங்காவலர் விக்னேஷ் பாலாஜி, அறங்காவல் குழு உறுப்பினர்கள் வாசுதேவன், சுசீலா, பிரபாகரன், செயல் அலுவலர் முருகன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
இப்படி நாரதர் சொல்றார், கிருஷ்ணனுக்கு சமமான பொருளை எனக்கு தானமா தராசுல நிறுத்து கொடு, அப்புறம் திருப்பி உங்கள்கிட்ட கொடுத்துட்றேன் அப்படிங்கிற. அப்ப கிருஷ்ணனுக்கு சமமான பொருள் என்னன்னு அவருக்கு புரியல. அப்ப கிருஷ்ணனை ஒரு தட்டுல உட்கார வச்சு இன்னொரு தட்டுல தான் வச்சிருக்கக்கூடிய உயர்ந்த ஆபரணங்கள், தங்கம், வைரம் கூட அதுக்கு சமமானமா ஆகவே இல்லை. நேரம் ஆகுது. உடனே நாரத மகரிஷி சொல்றார், கிருஷ்ணனை கூட்டிட்டு போன கொடுக்குறியா? கொடுத்தும் சமானமாக முடியல, என்ன பண்றது அப்படின்னு கேட்கும்போது, இரு, அதுக்கு சமானமான பொருள் ஒண்ணு இருக்கு அப்படின்னு சொல்லி துளசி தளத்தை கொண்டு வந்து கிருஷ்ணார்ப்பணம் அப்படின்னு சொல்லி வச்சாலாம் அடுத்த க்ஷணமே தட்டு தராசு தட்டு டக்குன்னு சமமா எடுத்து அதுக்கப்புறம் கிருஷ்ணனை மீட்டுண்டா அப்படின்னு சொல்லி ஒரு அர்த்தவாதமா அந்த கதையை சொல்றது உண்டு. கர்ண பரம்பரையா ஸ்ரீவாரி துலாபாரம் அப்படிங்கிற திருநாமத்தோட நம்ம thadikombu soundararaja perumal கோயிலுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. பக்தர்கள் வெல்லம், பச்சரிசி, கற்கண்டு, முந்திரி பருப்பு, ஏலம் இந்த மாதிரியான திரவியங்கள் எல்லாம் எடைக்கு எடை தானமா பகவானுக்கு கொடுத்து நம்முடைய பிரார்த்தனை, தங்களுடைய பிரார்த்தனை நிறைவேற்றிக் கொள்ளலாம். சவுந்தரராஜ பெருமாளுடைய பரிபூர்ணமான அனுகிரகத்தினால எல்லா விதமான சௌக்கியங்களும் உங்களுக்கு மங்களங்களும் உண்டாகும்.